வணக்கம், நான் உங்களின் ஒருவன். நம்ம இன்றைக்கி தூத்துக்குடி துறைமுகத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். அதாவது செப்டம்பர் 5 கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரனார் அவருடைய பிறந்த நாள் அன்று தான் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த தூத்துக்குடி துறைமுகத்தை வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அனுமதி. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனல் நேம் பஞ்சபூதங்கள் நம் உலகம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வாங்க நம்ம துறைமுகத்துக்கு போகலாம். வ.உ.சி. சிதம்பரனார் அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி 1872 ஓட்டப்பிடாரங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1986 தான் தூத்துக்குடி மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. அப்போது அந்த மாவட்டத்துக்கு இவருடைய பெயர் தான் வச்சுருக்காங்க. நிறையா விஷயங்கள் வந்து இவர் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமானது பிரித்தானிய கப்பல்களுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் நம்ம வ.உ.சி. சிதம்பரனார் தான். அதனால தான் இவருக்கு வந்து கப்பலோட்டிய தமிழங்கிறது ஒரு பேர் வச்சுருக்காங்க. இவர் தொடங்கிய suthesi neeravikappal நிறுவனம், அதாவது தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே கடல்வழி போக்குவரத்தை தொடங்கியவர் இவர் தான். இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அணுமின் நிலையத்துக்கு கொண்டு போகிற அந்த நிலக்கரி தான். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள், வரிசையாக போயிட்டுருக்குது. இவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல்ல திருநெல்வேலி மாவட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டமாக இப்போ இருக்குது 1986. இவருக்கு 8 பிள்ளைங்க. 8 பிள்ளைங்களில் சில பிள்ளைங்கள் இன்னும் இவருடைய இதை இன்னும் பின்பற்றி வந்துட்டுருக்காங்க. அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு, அவருக்கு பெரிய வணக்கங்கள். இந்த துறைமுகம் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தான் அவர் இந்த துறைமுகத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியர்களால் மட்டுமே நடத்தப்பட்ட suthesi neeravikappal நிறுவனம் 1906 வந்து இங்கே நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் suthesi neeravikappal தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் தூத்துக்குடியிலேருந்து கொழும்புக்கும் இடையே 1991 வரைக்கும் இதை இயங்கிட்டு இருந்திருக்கு. நிறைய பிரச்சனைகள், அதாவது எப்படின்னா பிரித்தானிய அரசு தான் அப்போ கப்பல்னாலே பிரித்தானிய அரசு கப்பல் தான். அவங்களுக்கு எதிராக நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அதுவும் நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடியிலேருந்து ஒரு தமிழ் மனிதர் இந்த கப்பல் நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. அவங்களுக்கு அந்த பிரித்தானிய அரசு என்னென்ன சலுகைகள் கப்பல்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அதை விட 50 பைசா 1 ரூபா கம்மியாக தான் வந்து அப்போ வந்து இவர் நிறையா கம்மியான முறையில் வந்து அந்த அந்த ரூபாயை வந்து இவர் தான் வந்து குறிச்சிருக்காரு. அதனால் வந்து பிரித்தானிய அரசுக்கு இவருக்கு மேலே பயங்கர ஒரு பிரச்சனையாகி கடைசியில் அவர் ஜெயிலில் போட்டாங்க. அதை பற்றிலாம் நாங்கள் நிறையா சொல்கிறோம் உங்கள்கிட்ட. இதுதான் பாருங்கள், நம்ம இப்போ வந்திருக்கும் போது ஒரு பெரிய ஒரு கப்பல் நிற்குது. இந்த கப்பல் வந்து டீசல் கப்பல் பார்த்துக்கோங்க. இந்த டீசல் கப்பல் அதாவது வெளிநாட்டிலேருந்து டீசல் இந்த கப்பல் மூலியமாக தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கப்பல்லேருந்து நம்மளுக்கு டேங்கர் லாரி மூலியமாக அந்த டீசலை இறக்கி இங்கேருந்து நம்மளுக்கு இந்த ஹார்பர்லேயே பெரிய பெரிய டேங்கர் இருக்குது சேவ் பண்ணுறது. அதில் வந்து இறக்கி வச்சுருவாங்க. அதுதான் நான் அந்த உங்களுக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கும் போது முதல் கப்பலே நம்ம இதான் பார்த்துருக்கோம். ரொம்ப அருமையாக பார்க்கக்கூடிய ஒரு பார்க்கக்கூடிய காட்சி தான். ஏன்னா இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. டீசல் எப்படி வருது அப்படிங்கிற மாதிரிலாம். டீசல் வந்து இந்த மாதிரி கப்பலில் வந்து இந்த லாரி மூலியமாக எடுத்து மறுபடியும் வந்து டேங்கரில் போய் சேவ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் நான் அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம வரும்போது இந்த காட்சி நடந்திருக்கு. ரொம்ப அருமையான ஒரு காட்சி. வாங்க நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயந்தான் நான் வந்து வீடியோவில் நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கப்பல் பாருங்கள். உண்மையிலே பிரம்மாண்டமான ஒரு கப்பல். டீசல் இதில் தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. உண்மையிலே பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக தான் இருந்துச்சு. நம்ம அந்த ஒரு கப்பல் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வரும்போது இந்திய கொடியை வச்சு தான் நம்ம இந்த இந்திய நாட்டுக்குள்ளே இந்திய எல்லைக்குள்ளே வர முடியும். அங்கே பாருங்கள், ஒரு வெளிநாட்டுக்காரர். இது வந்து அமெரிக்கா உள்ள கப்பல் பார்த்துக்கோங்க. அமெரிக்காவிலேருந்து தான் வந்திருக்குது. ரொம்ப ஒரு அருமையான விஷயம். இந்த நேரத்தில் நல்ல இங்கே பக்கத்தில் இருக்க ஸ்கூலு, எனக்கு தெரிஞ்சு கயத்தாறு இந்த மாதிரி இடத்துலலாம் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஸ்கூல் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. நம்ம செப்டம்பர் 5 ஸ்கூலுக்கெலாம் நீங்கள் தயவுசெய்து நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூட்டு வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து காமிங்க. ஏன்னா அவங்க மொத்தமாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து மனசில் பதியும், நிறைய விஷயங்கள் தெரியும். துறைமுகம்னா என்ன, இதில் இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் இருக்குதா, நம்மளும் ஒரு பெரிய அதிகாரியாக ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நம்ம நிறையா இங்கே வந்து கூட்டு வந்து காமிக்கும் போது தான் நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு தெரியும். வருங்கால சந்ததிகளுக்கு இதெல்லாம் காமிக்கணுங்க. பாருங்கள், டீசலை வந்து எப்படி மேலேருந்து எடுத்து இங்கே எப்படி இந்த லாரிக்கு கனெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் இதுவும் முக்கியமான விஷயங்கள். முதல் கப்பலே வந்து நம்ம வந்து இங்கே முக்கால்வாசி, அதாவது 99% வந்து இப்போ வந்து நம்மளுக்கு சரக்கு கப்பல் தான். நம்ம தூத்துக்குடி துறைமுகம்னாலே சரக்கு கப்பல் தான் நம்ம இங்கே வந்துட்டு இருக்குது. எப்போமாவது ஒரு திருப்பு தான் பேசஞ்சர் கப்பல் வரும். அப்போ இங்கே உள்ள ஸ்கூலுகளுக்கு தெரியும், அவங்க வந்து வந்து பார்ப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்திருக்க நேரம் சரக்கு கப்பல் தான் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள். இந்த கப்பலை வந்து எப்படி வந்து அப்படி ஒரு அதாவது செவுத்துல முட்டாமல் அதுக்கு அவ்வளோ ஒரு பெரிய இது ஒரு ரப்பர் புஷ்ஷு அதை வச்சு அந்த திண்டுலேருந்து அப்படி தாங்கி பிடிச்சி நிப்பாட்டியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். நீங்கள் இங்கே வரும்போது பாருங்கள், அவ்வளவும் ஒரே ஸ்கூல் பிள்ளைங்க பரவாயில்ல, நிறைய பேர் ஃபுல்லாக கூட்டு வந்திருக்காங்க. இந்த செப்டம்பர் 5 நானும் போயிருக்கும்போது எல்லோரும் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் இது வெறும் ஒரு 100% 1% தான் சொல்லலாம். மீதி 99% யாருக்கும் இதை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரில. ஆனால் எல்லோருமே மறந்துடாதீங்க, செப்டம்பர் 5 கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.